Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமும் தமிழ் மாதத்தில் 8வது மாதமான கார்த்திகை மாதமும் நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த மாதங்கள் ரொம்ப ஸ்பெஷல் மாதங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் முக்கியமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்களும் வரும். அதனால் இந்த மாதங்கள் ரொம்ப ஸ்பெஷல் மாதங்கள் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல் விஷயம் நவம்பர் 26க்குள்ளே நடக்க போகுது. இதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கிரகங்களால் மாற்றங்கள் வாழ்க்கையில் என்ன ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த மாற்றங்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த டைம் கிரக நிலைகளில் வந்து 750 ஆண்டுகளுக்கு பிறகு மர்ம ஆட்டமானது ஆரம்பமாகிற மாதிரி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே அடுத்து வரக்கூடிய நாட்கள் இதெல்லாம் நடந்தே தீரும் என்று குறிப்பிடப்படுது. அதில் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து செய்யணும். இது கார்த்திகை மாதங்கிறதுனால இது விளக்கு மாதங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். இந்த மாதத்தில் கார்த்திகை தீபத்தில் மட்டும் இல்லாமல் டெய்லியுமே ஒரு பரிகாரம் ஒன்று செய்யணும். அதை செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். ஸோ அது என்ன பரிகாரங்கிறதும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ இப்போ வாங்க உங்களுக்கான பலன்கள் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் இப்போ நவம்பர் மாதம் இந்த டைம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியை உச்சம் பெற்ற குரு 750 ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப இனி தொட்டது உங்களுக்கு துளங்க போகுது. தொழிலில் கூட முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் செல்லிங்கன்னா அந்த இது உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். வெற்றி கனியை எட்டி பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கிய புள்ளிகள் வீடு தேடி வந்து வாழ்த்துவாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடும் தசபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடு நீங்கள் எடுக்கும்போது அது உங்கள் புதிய முயற்சிகளில் அனுகூலம் கிடைக்க உறுதுணையாக இருக்கும். அதனால் இந்த டைம் அதை மெயினாக வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறமா குரு வக்ரங்கிறது இந்த 750 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ இருக்கு. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்தார். அவருடைய முழுமையான பார்வை உங்கள் ராசியில பதிகிறது யோகோ. தொட்ட காரியங்கள் வெற்றி பெறவோ, தொழில் முன்னேற்றம் ஏற்படவோ, வெற்றி செய்திகள் வீடு தேடி வரவோ குருவின் பார்வை இனி உங்களுக்கு வழிவகுக்கோ. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு தன பஞ்சாதிபதியாக இருக்கிறாரு. அவர் கார்த்திகை 2ஆம் தேதியிலிருந்து வக்ரம் பெற்றுட்டாரு. வக்ரம் பெற்றாலும் உச்சம் பெற்ற குரு என்பதால் கவலைப்படவே தேவையில்லை. ஒரு சில நல்ல காரியங்கள் தடைப்பட்டாலும் கடைசி நேரத்தில் கை கூடிவிடும். குரு வக்ரத்தால் இந்த மாதிரியான பலன்கள் நீங்கள் உங்களோட லைஃப்பில் பார்க்க போறீங்க என்பது குறிப்பிடப்படுது. குரு வக்ரத்தை தொடர்ந்து விருச்சகத்தில் சுக்கிரனுடைய பயணம் என்ன செய்யுங்கிறத சொல்கிற, வாங்க பார்க்கலாம். கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் வருவார். உங்கள் ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் சுக்கிர மங்கள யோகம் ஏற்பட போகுது. இதன் விளைவாக ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். உடன் பிறப்புகள் வழியே வரக்கூடிய சுபகாரியங்கள் சிறப்பாக முடித்து கொடுப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்லாக, பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். அரசு வகையில் அனுகூலம் உண்டாகும். விருச்சகத்தில் சுக்கிரனால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அதுக்கப்புறமா தனுசுல செவ்வாய்ங்கிற கிரக சேர்க்கையும் இருக்கு. இது கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ற மாதிரி இருக்கு. உங்கள் ராசிநாதன் 2ஆம் இடம் எனப்படக்கூடிய தனஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய அந்த நேரம் தனவரவு தாராளமாக வந்து சேரும். தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். இதுவரை வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். போட்டி கடை வைத்தோர் விலகுவாங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இந்த கிரகத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக விருச்சகத்தில் புதன் சேர்க்கை ஏற்படுது. இது கார்த்திகை 20ஆம் தேதி கரெக்டாக விருச்சக ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு லாபாதிபதி புதன். அவர் ராசிக்கு வரக்கூடிய அந்த நேரம் பண பல வழிகளில் வந்து பையன் நிரப்ப போகுது. மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. புதிய சந்தர்ப்பங்கள் தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்கும். பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற சிந்தனை மேலோங்கும். இந்த மாதிரி நல்ல சிந்தனையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஆக மொத்தம் கிரகங்கள் சேர்றதுனால இந்த மாதிரியான பலன்கள் தான் இனி நீங்கள் சந்திக்க இருக்கிறீங்க.
பொதுவாக சொல்லணும்னா மேலிடத்துல நல்ல பெயர் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவு ஏற்படும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். கல்யாண கனவுகள் நனவாகும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இனி நாட்கள் இருக்க போகுது. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இது கார்த்திகை மாதங்கிறதுனால பூஜரையில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கு இருக்குது. அந்த விளக்கை பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெரிஞ்சு அதை மறக்காமல் வந்து செய்யுங்க. அதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் வந்து மாறும். கார்த்திகை மாதங்கிறது கார்த்திகை தீபத்தில் மட்டும்தான் மண் அகல் விளக்குகள் ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. இந்த கார்த்திகையில் 30 நாளுமே ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் பெண்கள் விருச்சக ராசிக்காரங்க நீங்கள் இருக்கவே கூடாது. மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்களை விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜரை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்களே தாராளமாக விளக்கேற்றலாம். கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டை இருளை மூழ்கடிக்க கூடாது. முதல்ல இதை நினைவில் வைத்து கொள்ளுங்க நீங்கள். இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றிய தாள்களை தெரிந்து கொள்ளுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் பூஜரையில் ஏற்ற வேண்டிய விளக்கு குத்து விளக்கு. ஆக்சுவலி குத்து விளக்கில் 5 திரிகள் ஏற்றப்பட வேண்டும். உங்கள் பூஜரையில் அது பிரகாசமாக இருக்கும், அது வாழ்க்கைக்கும் பிரகாசமாகும். இதுதான் நீங்கள் மெயினாக பூஜரையில் பண்ணணும். 5 முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயம் உங்கள் வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டம் தீரும். ஸோ கார்த்திகை மாதம் 30 நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையல் அறை, படுக்கறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்த அறையிலெல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை 6 மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்கணும். இது தவிர கட்டாய நிலைவாசல் படியில் 2 விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை 6 மணிக்கு ஏற்றப்பட வேண்டும். இந்த விளக்கு மாலை 1 மணி நேரம் இருந்தால் போதும். மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை அந்த எண்ணெய் தீரு வரைக்கும் எரியட்டும், அப்படியே விட்டு விடுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் நான் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை விருச்சக ராசிக்காரங்க எவர் ஒருவர் செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். தேவையான அதுக்கு அத்தனை நன்மைகளையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பது தான் இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை.
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேறு எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம். ஸோ இது போல் நிறைய ஆன்மீக தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதே போல் ஜோதிட தாள்களும் போடப்படும். அதையெல்லாமே வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடுறதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள ஃபஸ்ட்டே சொன்னது போல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.